Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவராயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாகவும் இருக்கும்படியாக விரும்புகிற கர்த்தர் வார்த்தை இப்படியாக சொல்கிறது. ஆதியாகமம் 30வது அதிகாரம் 27வது வசனம். உன் நிமித்தம் கர்த்தர் என்னை ஆசீர்வதித்தார். ஆமென். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை மாத்திரம் ஆசீர்வதிப்பவர் அல்ல, உங்கள் நிமித்தம் உங்கள் குடும்பங்களையும் உங்களுடைய நண்பர்களையும் உங்களுடைய உயர் அதிகாரிகளையும் உங்களுடைய பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வாதத்தை சுதந்திரத்தை கொண்டவர்கள். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் நிமித்தம் உங்களோடு இணைக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆசீர்வாதத்தின் வாசலாக நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.